இந்த ஒரு சட்டமன்றம் ஒரு மாண்புமிக்க ஒரு சட்டமன்றம், அதுல நீங்க பேசுறது எல்லாமே சட்டபூர்வமான ஒரு விஷயம். அதுல தகவல்லாம் நீ தப்பா சொல்லி அந்த தப்பான தகவலை வந்து முதலமைச்சர் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அவங்க தொடர்பு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் தான். அப்ப இது ஒரு அதிகாரி நினைச்சா இது ஒன்றா செய்யலான்ற மாதிரி இருக்குது இல்ல? இது யாருதான் வந்து இதை முறைப்படுத்துறது? நாங்க வந்து விஜிலன்ஸ்லயும் கொடுத்துட்டோம், புகார் அளிச்சிருக்கிறோம். அதன் மீது விசாரணையும் பண்ணினே இருக்கிறாங்க, என் நடவடிக்கையுமே கிடையாது. அப்போ எத்தனை வருஷத்துக்கு இன்னும் விசாரணை பண்ணினே இருப்பீங்க? தவறுகளுக்கு நீங்கள் தான் துணை போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 1739 போஸ்ட் காலி இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரசாங்கமே இன்னைக்கு ஒரு லெட்டர் கொடுக்குது. அது மாதிரி 77 பேர் போடலாம், ஆனா 37 பேர் தான் போட முடியும் அப்படின்னு சிஎம் கேள்விக்கு பதில் சொல்றாரு. அப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க ஒரு அரசாங்கத்தை தவறா வழிநடத்துறீங்க நீங்க. ஏன்னா அவங்க தான் தப்பு செஞ்சாங்க, அதனால அங்கேயே அவங்கள உட்கார வச்சுட்டு அந்த தப்பு வெளிவராம பாதுகாக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க. விசாரணை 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 கிட்டத்தட்ட 7 வருஷமா 6 வருஷமா அவங்கள காவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாம் மேலிடத்துல அவங்களுக்குள்ள எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறாங்க. சுகாதாரத்துறையில கருணை அடிப்படையிலான அந்த வேலை நியமனத்துல பல்வேறு முறைகேடுகள் நடந்து வருகின்ற அடிப்படையில கிட்டத்தட்ட இது வந்து இதே இஷ்யூக்காக இந்த மூணாவது தடவை இப்ப இந்த பத்திரிகை சந்திப்பாங்க நடத்துறோம். 2019-20 இந்த கருணை அடிப்படை வேலையில இந்த நியமனங்கள் செய்வதில் பல பிரச்சனைகள் முறைகேடு நடந்திருக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டு அது மீது ஒரு ஆய்வு, அதாவது வந்து ஒரு விசாரணை பண்ணி ஒரு மேல் நாங்கள் சொன்னோம். அது வந்து அப்ப இருக்கிற டைரக்டர் அடிப்படையில அந்த விசாரணை பண்ணி விசாரணையில அது தவறு வந்து செஞ்சதை முடிவு பண்ணது. அங்க என்னன்னா சுகாதாரத்துல லிப்ட் ஆப்டர் ஒருத்தர் ராஜ்குமார்னு, அவர் இந்த லட்சுமணசாமி சங்கத்துல ஒரு முக்கியமான பொறுப்பாளர். அவர் என்ன பண்றாருன்னா இந்த கருணை அடிப்படையில இறந்து போன வாரிசுகள்கிட்ட அப்ளிகேஷன் வாங்கி அவர் வச்சுக்கிறார். இப்ப நமக்கு இப்ப அப்ளிகேஷன் கொடுத்துட்டா அந்த ஆபீஸ்ல போய் யாரு இந்த கன்சர்ன் கிளர்க் அவர்கிட்ட பேசும்போது நீங்க ராஜ்குமாரோட வாங்க, ராஜ்குமார் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ்குமார் தான் இந்த அப்ளிகேஷன்லாம் வாங்கி வச்சுக்கிறது. அவர் இடைத்தரகர் என்ன பண்றாருன்னா அவன் அப்ளிகேஷன் வாங்கி வச்சுக்கின்னு யாரு கொஞ்ச நாள் கொஞ்சம் முன்ன அப்படி பேசிட்டு காசு கொடுத்தாதான் செய்வான் பொழுது கொஞ்சம் ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த காசை வாங்கி கொடுக்குற ஒரு தரகர் மாதிரி வேலை செஞ்சார். இது வந்து ஒருத்தவங்களுடைய போன்ல பேசி அப்புறம் அவங்க ஒரு விசாரணை பண்ணி அது அவர் உண்மையை ஒத்துக்கினா அவர் கையில அந்த அப்ளிகேஷன் எல்லாம் பண்ணிட்டோம்னு அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டு இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார். அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு, அவருக்கு பென்ஷன் கொடுக்க நிறுத்தப்பட்டிருக்கு. அப்பயே நாங்க இது சம்பந்தமா ஒரு சில கோரிக்கைகள்லாம் வச்சோம், இது வந்து முறையா ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 2015 ஒரு 88 பேருக்கு கருணை வேலை கொடுத்துருக்குறாங்க. அப்பவே இது பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நடத்துல அந்த சமயத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீனிங் கமிட்டியில நிறைவேற்றப்பட்ட அந்த 28 பேருக்குமே இப்ப நாங்க என்ன கேட்கணும்னா ஆய்வு செய்யும் போது, ஏன்னா அதிலே பல்வேறு முறைகள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 140 அப்ளிகேஷன் வாங்க வச்சு அது 38 அப்ளிகேஷன், அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப 2005 கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன். 2016 வந்து ஸ்கிரீனிங் கமிட்டி நடக்குது. கிட்டத்தட்ட 11 வருஷம் எப்படி ரிஜெக்ட் பண்ணப்படுதுன்னா இஎஸ்ஆர் இல்ல அப்படின்னு. ஒரு 10 வருஷமா ஒரு இஎஸ்ஆர் இல்லாம ஒரு அப்ளிகேஷன் நீங்க ஏன் வச்சுக்கிறீங்க? முதல்ல டிபார்ட்மெண்ட் வச்சுக்கலாமா?
அப்போ ஏன் என்ன கேட்டாங்கன்னா, தவறான ஒரு அட்ரஸ் காமிச்சுதா சொல்லி அவங்களுக்கு யாருக்கு போய் சேரணுமோ அந்த அட்ரஸ் சேராம அப்படியே வச்சு, ஏன்னா காசு கொடுக்கல. இப்படி பல முறைகேடுகள் நாங்க இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி பல போராட்டம் பண்ணி அந்த அப்ளிகேஷன் சரி வெளியிட சொன்னோம், வெளியிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், அது வெளியிட்டாங்க. அதுல நாங்க பார்த்தா பல பேருடைய அந்த அப்பா இறந்த டேட்டு தப்பா இருக்குது, அப்ளிகேஷன் கொடுத்த டேட்டு தப்பா இருக்குது, இவங்க எல்லாமே முறைகேடா பண்ணி, அதாவது இவங்க யாருக்கு யாரு காசு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அப்ளிகேஷன் சரியா இருக்கிற மாதிரி ரெடி பண்றதுக்கான எல்லா திருட்டுத்தனமா வேலையும் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. இது ஒரு குரூப் அங்க வேலை செய்தாங்க சுகாதாரத்துறையில. கிட்டத்தட்ட 2019ல இருந்து நாங்க இந்த விஷயத்தை சொல்லி உட்கார்ந்துருக்கிறோம். 2 முறை அப்ப இருக்கிற செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்த்து 2-3 முறை நாங்க தப்பு சொல்லி செக்ரட்டரி புரிஞ்சுக்கணும் ரிட்டர்ன் பண்ணிருக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாங்க இந்த விஷயத்தை ஆரம்பிச்சு 6 வருஷமா நாங்க கடுமையான போராட்டம் செஞ்சு கூட அவங்க தவறு தித்திருந்தாமே இல்லை. திரும்பி திரும்பி தவறு வந்து அவங்க பண்ணினே இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப நாங்க எங்ககிட்ட நாங்க RTI போட்டு கேட்டது, அவங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணும்போது தான் எல்லா விஷயமுமே வெளியே வருது. அதுல என்னன்னா முக்கியமா விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, 88ல 88 பேருக்கு 2015ல 88 பேருக்கு கொடுத்தாங்களே 16ல. அப்போ வந்து ஒரு 7 பேர் வந்து எங்களுக்கு வேலை வேறன்னு போயிட்டாங்க. ஒரு நீதிமன்ற ஒரு உத்தரவு இருக்கு, என்னன்னா கருணை அடிப்படை வேலை என்பது வந்து கம்பல்சரி கிடையாது, அது கொடுக்கலாம். ஆனா அவங்க ஏத்துக்கலன்னு சொன்னா அதுக்கடுத்து அவங்க வாரிசு யாருக்கும் கொடுக்க கூடாது. அது ஒன்ஸ் கொடுத்தா ஏத்துக்கணும், இல்லைன்னா அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த மாதிரி கொடுத்து 7 பேர் வேணாம்னு சொன்ன போனவங்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு 7 பேருக்கு திரும்பி இந்த அப்ளிகேஷன் வாங்கி சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அதே போல 31 பேர் அப்ளிகேஷன் என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்போ முதல்ல 88 பேர் கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷன் காசு கொடுக்காம வச்சு போறாங்க இல்லையா. இப்ப திரும்பி என்ன பண்றாங்க, முதல்ல இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஸ்கிரீன் கம்பெனில 2015 வரைக்கும் இருக்கிற எல்லா அப்ளிகேஷனும் ஸ்க்ரூட்டனி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டவங்க இப்ப திரும்பி 2014 வந்தது, 2010 வந்தது, 2015 வந்ததுன்னு சொல்லி திரும்பி அப்ளிகேஷன்ல 2001 வந்ததெல்லாம் அப்ளிகேஷன் போட்டு அது ஒரு 38 பேர் இப்ப திரும்பி மறுபடியும் ஆட் பண்றாங்க. அப்ப நாங்க கேட்டோம், நீங்க எப்படி இதெல்லாம் ஆட் பண்றீங்கன்னு சொன்னா, இல்ல இல்ல அப்போ சஃபிஷியன்ட் வேகன்சி இல்ல, அதனால இப்ப நாங்க ஆட் பண்ணோம்னா அந்த மாதிரி எந்த ரூலுமே கிடையாது. டிஓபிடில கருணை அடிப்படை வேலை கொடுக்கறதுக்கு சில நேர்முறை கொடுத்துருக்கிறோம். அது இன்னும் வந்து எஃபிக்யூ, அதாவது வந்து ஃப்ரீக்வெண்ட் ஆக்ஸ் கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் கொடுத்துருக்குறோம். அதுல வெயிட்டிங் லிஸ்ட் வைக்க கூடாது, வெயிட்டிங் லிஸ்ட் வைக்க கூடாது. நீங்க இப்ப ஒரு வருஷம் வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்ளிகேஷன்ஸ் நீங்க ரிசீவ் பண்றீங்க. இன்னும் சொல்ல போனா இங்க என்ன பயங்கர பிரச்சனைன்னு சொன்னா, அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணா அதுக்கு ஒரு நம்பர் கொடுக்கணும், யூனிக்கு ரிஜிஸ்டர் நம்பர் கொடுக்கணும். அந்த நம்பர் தான் அந்த அந்த மனுதாரருடைய நம்பர். அது அவருக்கு வேலை கொடுக்குற வரைக்கும் அந்த நம்பர் மெயின்டைன் பண்ணணும். இவங்க கிட்ட ரிஜிஸ்டரே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, எதையுமே மெயின்டைன் பண்ணல. ஏன்னா இவங்க திருட்டுத்தனம் பண்றதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குதோ எல்லாத்தையும் பயன்படுத்தி வச்சு உட்கார்ந்துருக்காங்க.
இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த 31 பேர்ல பாத்தீங்கன்னா பல பேருக்கு வேலையே கொடுக்காம, ஏன்னா காசு கொடுக்கலன்றதுனால. அப்போ திரும்பி உடனே என்ன பண்ணாங்க, 88 பேருக்கு வேலை கொடுத்துட்டாங்க இல்லையா, ஏன்னா காசு வாங்கிட்டு வேலை கொடுத்துட்டேன், நீ காசு கொடுத்தா அவனை சேர்ப்பேன்னு சொல்லி திரும்பி கொஞ்சம் பேரம் பேசி திரும்பி சில பேரை சேர்த்திருக்கிறாங்க, காசு கொஞ்சம் சேர்த்திருக்கிறாங்க. அப்பதான் எங்க நாலேஜ் வந்து போய் நிறுத்தது. கிட்டத்தட்ட 2019ல இது போராடி இருக்கிறோம். இன்னை வரைக்கும் அதே மாதிரி இன்னொரு ஆர்டிஐல நாங்க என்ன பண்ணிருக்கிறோம், 5% ஒட்டுமொத்த வேகன்சில 5% பணியிடம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நாங்க இப்ப 2024ல ஒரு ஆர்டிஐ வாங்கியிருக்கிறோம், 25ல வாங்கியிருக்கிறோம். அதுல என்னன்னா 24 வரைக்குமே 1539 பேருக்கு வேகன்சி இருக்கிறதா அரசாங்கமே எங்களுக்கு தாக்கல் கொடுத்துருக்கு. 1539னா கிட்டத்தட்ட 77 பேருக்கு இவங்க எல்லாருக்குமே இந்த கருணை அடிப்படையில் வேலை கொடுக்கலாம். ஆனா அரசாங்கம் இன்னைக்கு என்ன சொல்லிடுது, 37 பேருக்கு தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவன் என்ன சில போஸ்ட்டை மட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டு சில போஸ்ட் இந்த 37 பேர் கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லி அதுல முக்கியமா என்னன்னா அந்த எது எது காசு வாங்கினாங்களோ அவங்களை மட்டும் இன்க்ளூட் பண்ணி அதை எப்படியாவது கொடுத்தாகணும். ஏன்னா தப்பு செஞ்சுட்டாங்க, அதை முறைப்படுத்துறதுக்காக திரும்பி திரும்பி அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது. இப்ப அதுக்கான டாக்குமெண்ட் எங்ககிட்ட இருக்குது. அதாவது டிஓபிடி கைட்லைன்ஸும் ஃபாலோ பண்ணல, இவங்க வந்து இப்ப காலி இடங்களையும் தப்பா சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்க ரொம்ப அதிகமா இந்த விஷயத்தை எடுக்கிறத எல்லாருக்கும் வேலை கொடுக்கலாம் அப்படின்னு. நாங்களும் சரி எல்லாருக்கும் வேலை கொடுத்தா சரிதான், ஏன்னா பாவம் கிட்டத்தட்ட 2001ல இறந்து போன குடும்பங்களுக்கு இன்னைக்கும் கிடைக்காம வச்சுருக்காங்க. அப்ப சரி யாரும் வேலை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு நாங்க அதுக்கு ஒத்துக்கணும். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, முதலமைச்சர் சொல்றாரு மேல அதிகாரி ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு இப்ப அந்த 139 149 பேர் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப அது கூட ஸ்டாண்ட்ல நிக்குது. ஆனா இந்த அம்மா என்ன பண்றாங்க, இப்ப இருக்கிற ஓஎஸ் என்ன பண்றாங்க, அந்த 31 பேருக்கு 37 பேருக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பழைய லிஸ்ட் எது எதெல்லாம் தப்பா இருக்குதோ அந்த லிஸ்ட் அப்ரூவல் வாங்கி கொடுக்கறது ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதான் நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னா, கருணை அடிப்படையிலான வேலையில பல்வேறு முறைகேடுகள் இருக்குது, ஒரு வெளிப்படைத்தன்மை கிடையாது. நாங்க சொன்ன எந்த விதமான தவறுகளையும் அவங்க திருத்தி அமைக்கவே இல்லை. திரும்பி திரும்பி தப்பான ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கின்னு அதன் மீது நடவடிக்கை எடுத்து பண்றாங்க. அது என்ன முக்கியமா நாங்க பாக்குறோம்னு சொன்னா, இது யாருதான் வந்து இதை முறைப்படுத்துறது? நாங்க வந்து விஜிலன்ஸ்லயும் கொடுத்துட்டோம், புகார் அளிச்சிருக்கிறோம், அதன் மீது விசாரணையும் பண்ணினே இருக்கிறாங்க, என் நடவடிக்கையுமே கிடையாது. அப்போ எத்தனை வருஷத்துக்கு இன்னும் விசாரணை பண்ணினே இருப்பீங்க? தவறுகளுக்கு நீங்க தான் துணை போயின்னு உட்கார்ந்து இருக்கிறீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டரா இருக்கிறவரு அவர் வந்து ஒரு டாக்டர், அவருக்கு நிர்வாக ரீதியான விஷயங்கள் அந்த அளவுக்கு தெரியாது. அவருக்கு அதுக்குதான் ஓஐசின்னு போட்டுக்கிறாங்க. அந்த ஓஐசியா இருக்கிறவங்க நிர்வாக ரீதியா எது சரி எது தவறுன்னு சொல்லக்கூடிய இடங்கள் அவங்க இருக்கிறாங்க. ஆனா இவரை வந்து தப்பா வழிநடத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சட்டமன்றத்துல கேள்வி கேட்கறாங்க, இது சம்பந்தமா கரெக்ட் வேலை கேட்கறாங்க, கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கறதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இவங்க அனுப்புற தவறான பதிலை தான் முதலமைச்சர் கூட சொல்றாரு. கிட்டத்தட்ட 1739 போஸ்ட் காலி இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரசாங்கமே இன்னைக்கு ஒரு லெட்டர் கொடுக்குது. அதுக்கு 77 பேர் போடலாம், ஆனா 37 பேர் தான் போட முடியும் அப்படின்னு சிஎம் கேள்விக்கு பதில் சொல்றாரு. அப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க ஒரு அரசாங்கத்தை தவறா வழிநடத்துறீங்க. நீங்க அந்த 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 அதிகாரிமே நம்ம நடவடிக்கை முதல்ல.
எத்தனை 3 தடவை செக்ரட்டரி சொல்லியாச்சு. அப்ப திருத்தலும் போது அப்ப அந்த அதிகாரி தான் பொறுப்பு. ஆகவே நாங்க என்ன சொல்ல வரோம்னா, திரும்பி திரும்பி நாங்க சொல்லி சுட்டி காட்டியும் நடவடிக்கை எடுக்காத அந்த அதிகாரி மீது நீங்க தயவு செய்து முதல்ல அந்த இடத்துல உங்களை மாத்தணும். அதுக்குதான் அவங்க நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை பண்ணணும், முழுமையான விசாரணை நடத்தணும். ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்கேயே ராஜசேகர்னு ஒரு அசிஸ்டன்ட், சிவகுமார்னு ஒரு சூப்பரண்ட், ராஜசேகர் சூப்பரண்ட் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த 2019 இருந்து இந்த வேலை செஞ்சுங்க. 2010 இருந்து அவங்க தான் இந்த வேலையை டீல் பண்ணி இருக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் தப்பு செஞ்சாங்க. அதனால அங்கேயே அவங்கள உட்கார வச்சுட்டு அந்த தப்பு வெளிவராம பாதுகாக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க. இந்த ராஜசேகர்ன்ற ஒருத்தருக்கு டிரான்ஸ்பர் வந்தது, சூப்பர் டிரான்ஸ்பர் வந்தது. இந்த அம்மா இப்ப இருக்கிற மேரி ஜோஸ்பின் சித்ரான்ற போறாங்க, அவர் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு டீபெண்டர் லெட்டர் கொடுத்து அவங்க இங்க டீடைன் பண்றாங்க. என்ன காரணம்? எங்க போனாலும் போட்டுதானே ஆகணும். நல்லா வேலை செய்வாரு. என்ன நல்ல வேலை செய்வாருன்னு சொன்னா தப்ப நியாயப்படுத்துவாரு, அங்கே இருந்து தப்ப மறைக்கலாம். இப்படி இருக்கிறதுக்காகவே சில வேலையை செஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப அதிகார மட்டத்தில் இப்ப யாரை நம்புறது? இந்த டிஎம்எஸ், இப்ப இருக்கிற டிஎம்எஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேது. இருக்கக்கூடிய யாருக்கும் ஒண்ணுமே தெரிய மாட்டேது. இந்த நிர்வாக ரீதியா அவங்க ஒண்ணுமே தெரியாது. அவங்க வந்து அவங்க டாக்டர் படிச்சவங்க, அவங்க வந்து கிராஜுவேட்ஸ், அவங்க நோயாளி சம்பந்தமா நீ கேட்டா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடைமுறைகளை யார் பாக்குறது? அந்த அதிகார பொறுப்பான அதிகாரியே தவறு செஞ்சா அப்ப எப்படி தவறு என்ன தடுக்க முடியும்? அப்ப இது மிகப்பெரிய காரணமா இருக்கக்கூடிய அந்த இப்ப இருக்கிற ஓஎஸ்டி அந்த அந்த அங்க ஒரு நெட்வொர்க் கிட்டத்தட்ட அது ஒரு சிண்டிகேட் மாதிரி வேலை செஞ்சு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் மாத்தி அந்த இடத்துல இருந்து மாத்தணும். அப்புறம் அரசாங்கம் உரிய முறையில அதுக்கு விசாரணை நடத்தணும். அது யார் தப்பு செஞ்சாலும் அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் முடிவு பண்ணி தான் வருகின்ற 18ஆம் தேதி, ஆக்சுவலி 17ஆம் தேதி வச்சிருந்தோம். இப்போ நம்ம துணை ஜனாதிபதி வந்திருக்கிறான்றதுனால 16, 17 மிகப்பெரிய இதுவா இருக்கும். அதனால நம்ம அந்த சமயத்துல போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு புதன்கிழமை அந்த ப்ரோக்ராம் மாத்தி வச்சுக்கிறோம். காலைல ஏற்கனவே இருந்து ஒரு பேரணியாக போய் நாங்க வந்து பெரிய கடை போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும், அதனால எஃப்ஐஆர் பதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க மனு கொடுக்க போறோம். ஓஎஸ்டி சூப்பரண்டு அங்க யார் யார் இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய எல்லா அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி சொல்றோம். இது 5%, 5% 75 பேர் கொடுக்கலாம்.
கவர்மெண்ட் ரூல்ஸ் 5%. நான் சிஎம் ஒன் டைம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து எல்லா
ஹெல்த்ல மட்டும் சார் இது. ஆமா, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து நாங்க ஒரு வக்கீல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணோம், இந்த மாதிரி 37 பேருக்குன்றத நீங்க பண்ணாதீங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நான் அது பதில் கொடுக்குறாங்க. வேகன்சி லிஸ்ட் இதே கவர்மெண்ட் ஆஃப் இதே ஹெல்த்ல இருந்து எங்களுக்கு ஒரு கொடுத்துருக்காங்க, இவ்வளவு இவ்வளவு வேகன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுல ஒரு சில குறிப்பிட்ட போஸ்ட் மட்டும் எடுத்து வச்சு இவங்க வக்கீல் பதில் கொடுக்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க ஒரு டிபார்ட்மெண்ட்டையே தப்பான தகவல் கொடுக்கறதுக்கு இவங்க துணை போயிருக்கிறாங்க. இது எங்களுக்கு என்னன்னா, இந்த ஒரு சட்டமன்றம் ஒரு மாண்புமிக்க ஒரு சட்டமன்றம், அதுல நீங்க பேசுறது எல்லாமே சட்டபூர்வமான ஒரு விஷயம். அதுல தகவல்லாம் நீ தப்பா சொல்லி அந்த தப்பான தகவலை வந்து முதலமைச்சர் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அவங்க துணை போயிருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் தான். அப்ப இது ஒரு அதிகாரி நினைச்சா இது ஒண்ணா செய்யலான்ற மாதிரி இருக்குது இல்ல? ஆமா,
cbi 6 வருஷமா
எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்து
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்ப நாங்க எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்கன்றதுக்காக போறோம்.
எல்லாம் கொஞ்சம் நடவடிக்கை
நடக்குது விசாரணை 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 கிட்டத்தட்ட 7 வருஷமா 6 வருஷமா அவங்கள காபந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
விசாரணை நடக்குது.
அது எல்லாம் மேலிடத்துல அவங்களுக்குள்ள எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கிறாங்க.
கவர்னர் ஆபீஸ்
கவர்னர் ஆபீஸ் நான் சொல்லல.
கவர்னர் ஆபீஸ் விசாரணை நடத்த சொல்லி
இப்ப நாங்க வந்து இப்ப இதை பாக்குறோம், அதுக்கடுத்து கவர்னர் தான் போய் கொடுக்கணும். இப்ப நம்ம எடுத்த உடனே டக்கு நேரா கவர்னர்கிட்ட போகக்கூடாதுன்னு அடிப்படை இல்ல.
7 வருஷமா
இப்ப இந்த 149க்கான அப்ளிகேஷன் இப்பதான் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு வந்து முழுமையாக ரிப்போர்ட் இப்பதான் வெளியிட்டு. அதாவது இது முன்னாடி நான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த முறைகேடு நடந்திருக்குதா நம்ம சொல்றமே ஒழிய நம்ம கிட்ட டாக்குமெண்ட் கிடையாது. இப்ப 149க்கான டாக்குமெண்ட் இப்பதான் வெளியிட்டு இருக்கிறாங்க. வெளியிட்டு இப்ப நாங்க எல்லாத்தையும் ஆய்வு செய்யறோம். கிட்டத்தட்ட ஆய்வு செஞ்சு இப்ப நாங்க டாக்குமெண்ட் 150 149 அப்ளிகேஷன் நாங்களே வெரிஃபை பண்ணி அதுல இருக்கிற பேரு, அது யார் எப்ப இறந்தாங்க, எங்கிட்ட இதுக்குள்ளே நாங்க வாங்கி வச்சிருக்க டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு 149 பேருக்கும் இருக்கக்கூடிய அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்ப நீங்க தான் அரசாங்கத்தை சொல்லியிருக்கோம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப இந்த டைரக்டர் ஒண்ணு அவரு அந்த விஷயம் தெரியாது. இப்ப இந்த விஷயத்த 3 தடவை நாங்க செக்ரட்டரி சொல்லியிருக்கோம். 3 செக்ரட்டரி மாறிட்டாங்க. செக்ரட்டரி வந்து இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியும் அதுல இந்த மாதிரி பிரச்சனை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லியும் நீங்க என்ன பண்ணணும், புதுசாக யாரோ வராங்க. இப்ப இதுல 3 வயசு இது பண்ணியிருக்காங்க. ஒண்ணு பாலசுந்தரி, இன்னொன்னு சாவித்திரி, அதுக்கடுத்து இப்ப இருக்கிற சித்ரா. பாலசுந்தரி புரியலையாவது அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, அவங்க மாத்திட்டாங்க. ஏன்னா கீழே இருக்கிறவங்க பொதுவா ஓஐசிலாம் உட்காந்து பார்ப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. கீழே இருக்கிற சூப்பரண்ட், யூடிசி, எல்டிசி அசிஸ்டன்ட் தான் அந்த வேலையை செய்யணும். இப்போ அவங்க செய்யக்கூடிய வேலையை தப்புன்னு நம்ம சொல்லி அதுக்கடுத்து உங்க நாலேஜ் வந்து வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, சரி இதை நாமளே பார்க்கணும், தப்பு நடக்கக்கூடாதுன்றதை நீங்க நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நீங்க அந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. திரும்பி திரும்பி தப்பு, நீங்களும் சேர்ந்து தப்பு பண்றீங்க. அதுக்கு அந்த நிர்வாகத்தை, ஒட்டுமொத்த நிர்வாகத்தை குற்றவாளி ஆக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. அதுதான் இப்ப நடக்குது. இப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம், 149 அப்ளிகேஷன் ரிவ்யூ பண்ணி இப்ப அதை மீறி என்னென்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதை எல்லாத்தையுமே நாங்க வெளிப்படுத்தி இப்ப லெட்டர் கொடுத்துட்டோம். இப்ப தற்சமயத்துக்கு இந்த மாதிரியான விஷயத்தை செய்யணும்ன்ற அடிப்படையில போலீஸ் போயிட்டு போறோம். அதுக்கடுத்து கண்டிப்பா கவர்னர்கிட்ட போவோம்.
35 பேர் பணம் கொடுத்த
சந்தேகமா தான், ஆய்வு செஞ்சா தெரியும் எல்லாமே.
அந்த 88 பேருக்கு கொடுக்கறதுக்காக 140 அப்ளிகேஷன் அந்த டைம்ல. அந்த 140 அப்ளிகேஷன்ல எலிஜிபிலிட்டியில 31 அப்ளிகேஷன் மறைச்சு வச்சது, எடுத்து வச்சது. மீதி வருது 121 அப்ளிகேஷன். அந்த 121 109 அப்ளிகேஷன் அதுல 21 அப்ளிகேஷன் எலிஜிபிலிட்டி இல்லாத ESR ஒன்றும் கொடுக்காதது அவருக்கு தெரியும்.
109
இப்ப மீதி வந்து 88 மட்டும்தான் இருக்குது. அதாவது 88 போஸ்ட் 88 அப்ளிகேஷன் மட்டும் உள்ள மாதிரி மேனிபுலேட் பண்ணியது. அதுதான் அன்னைக்கு நடந்திருக்கு. அந்த அப்ளிகேஷன் இப்ப எடுத்து வச்சிருக்குது. 31 மறைச்சு வச்ச அப்ளிகேஷன் இதெல்லாம் அன்னைக்கு என்கொயரியிலே முடிஞ்சது. என்கொயரி ஸ்ரீராமுலு உள்ள சமயத்துல ராஜகுமார்னா வீடியோ வச்சு அங்கேயே என்கொயரி நடத்தியது, அவர் ஒப்புக்கொண்டது எல்லாமே. ஆனா அதுல மேல ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல.
சார், எவ்வளவு
சார்,
அதாவது 149 பேர் இப்ப லிஸ்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
இப்ப 149
ஆனா எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, இன்னும் கூட இப்போ எங்கிட்ட சில பேர் எங்க அப்ளிகேஷன்லாம் நாங்க கொடுத்துருக்குறோம் சேர்க்கலன்னு சொல்லி 4 பேர் சொல்றாங்க.
4 பேருக்கு வந்தது.
அப்போ
கோரிக்கை ஒன் டைம் அடிப்படையில் எல்லாத்துக்கும் போராட்டம். நீங்க பழத்தை சொல்லிட்டு பழத்தை
ஆமா,
இல்ல இல்ல, அவரு செய்த பேரில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேன்.
அதாவது நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, இப்போ 2001ல ஒரு கணவர் இறந்துட்டாரு, 2005 வரைக்கும் அவங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னி வரைக்கும் அவங்க வேலை கொடுக்கல. அவங்க நியாயமா அவங்க கொடுத்துருக்கணும், தவறு நடந்திருக்குது. அதனால இப்ப இன்னைக்கு பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக சரி எல்லாருக்கும் கொடுங்க நம்ம கேட்கறோம்.
அது மனப்பூர்வமாக
இப்போ பாதிக்கப்படக்கூடாது இல்ல, நாங்க 36 பேர் வெளியே தூக்கி போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நாம மனிதா, ஏன்னா அவங்க நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை அது. வேற ஒருத்தர் காசு வாங்கி கொடுத்துட்டீங்க நீங்க. இப்ப நியாயமா இருக்கிறது கிடைக்கணுமா இல்லையா? ஆமா, வராங்க வராங்க
அதுல வந்து 200
இருக்குது இருக்குது இருக்குது.
வராங்க, எல்லாமே வராங்க, எல்லாமே வராங்க. அதே மாதிரி பார்ட் டைம் டெய்லி ரேட்டடுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்டு ஆர்டர் இருக்கு.
அவருக்கு வந்து
என்னன்னா அவங்களும் இந்த டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது, அவங்களுக்கு பார்ட் டைமா கொடுத்துருங்க, டெய்லி ரேட்டா கொடுத்துருங்கன்னு தான் ஆர்டர் இருக்கு. இது நிரந்தர வேலையை கொடுக்க கூடாது.
மேக்சிமம்
ஆனா ஒரு 3 அப்ளிகேஷன் தான் எழுதி வச்சிருக்கிறாரு.
பார்ட்டே கொடுக்கறது
அதாவது என்னன்னா, இவங்க என்ன இவங்க இது இந்த தவறெல்லாம் இப்ப நம்மளுக்கு தெரிய வந்ததுனால வெளியே சொல்றோம். அப்ப இல்லைன்னா போட்டுட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அது சரிதானே, நீ எல்லா தப்பும் நியாயமாயிடுதுல்ல. இதை கண்காணிக்கிறதுக்குன்னு யாருமே அதாவது வந்து அது முனைப்பா அதுல தவறு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இல்லை. இப்ப ஒரு அரசாங்கத்துல எனக்கு இவங்களை போடுங்க அவங்களுக்கு போடுங்க, ஒரு எம்எல்ஏ இல்ல ஒரு மினிஸ்டரு ப்ரெஷர் பண்ணாருன்னா அந்த அப்ளிகேஷனுக்காக ஒண்ணும் இல்லை. இப்போ ஏனத்துல இருந்து ஒரு அப்ளிகேஷன் வந்துருது. 2021ல அவர் வந்து பென்ஷன் பெனிஃபிட் வாங்கியிருக்கிறாரு, அவருக்கு சொத்து இருக்கிறதா ஒரு கணக்கு, ஒரு இஎஸ்ஆர் வந்திருக்குது, ஒரு இஎஸ்ஆர் வந்திருக்குது, அதை வச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவருக்கு ஒரு பாயிண்ட். அதுக்கிட்ட ஒரே வருஷத்துல அதே டெபிட் கார்டுல ஒருத்தர் சர்டிபிகேட் கொடுத்துருக்கிறாரு, எந்த பெனிஃபிட்டும் இல்ல. இப்ப 10,000 ரூபாய் வாடகையில் இருக்கிற மாதிரி காமிச்சு இஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. அப்போ இது எப்படி ஒரு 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 கேண்டிடேட்டுக்கு மட்டும் நீங்க இஎஸ்ஆர் வாங்கி வச்சு, என்ன காரணம்னா அந்த எம்எல்ஏ ப்ரெஷர் பண்றாரு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவருக்கு மட்டும் ஒண்ணு வாங்கி அதாவது வேலை உள்ள வரணுன்றதுக்காக புது இஎஸ்ஆர் வைக்கிறாங்க. இதை நாங்க பழைய ஆர்டிஐல நாங்க ஒரு சில மேட்டர்ஸ் எல்லாம் எங்ககிட்ட கேட்டு வாங்கி சில விஷயம் நாங்க வச்சுட்டு இருக்கிறோம். இதில் நேரு எம்எல்ஏ கொஞ்சம் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாரு. அவர் தான் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை வச்சு இப்ப கம்பேர் பண்ணும்போது இதில் நடக்கிற தவறுகள் நிறைய இருக்கு. இப்ப முழுக்க முழுக்க இது யார் தான் பொறுப்பு, தவறு இல்லாம நடக்கணும்னு நினைக்கிறோம்.
கோரிக்கை வந்து அந்த தவறை கண்டுபிடிக்கணுமா? எல்லாத்தையும்.
நான் என்ன சொல்றேன், இனிமேல் தவறு நடக்காம அதை சரி பண்ணணும் சார். இப்ப இருக்கிறவங்களுக்கு ஒன் டைம் மெசேஜ் நீங்க கொடுத்தது, ஏன்னா உண்மையாவே வந்து தவறு செஞ்சிட்டாங்கன்றதுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க நியாயம் வழங்கணும்ல. அது நம்ம யாரையும் விளக்கக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க அதாவது இந்த பார்ட் டைம்லாம் கொடுக்க கூடாது, அதெல்லாம் எடுத்துடணும், அதெல்லாம் கொடுக்க கூடாது. அதாவது எது எது கொடுக்கணுமோ நியாயமா இருந்தா அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கும். அது இல்லாம இனிமேல் தவறு நடக்கக்கூடாது. அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்கணும்.
தவறு ചെയ്ത് அதிகாரிகள் மேல எஃப்ஐஆர் போடணும்.
நடவடிக்கை.
அதான் நம்ம
ஏன்னா இது வந்து ஒரு பாடமா இருக்கணும் இந்த கவர்மெண்ட். அடுத்து இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது. அதாவது இப்ப நாங்களே என்ன சொல்றோம்னா, நீங்க டைரக்டா அப்ளிகேஷன் வாங்காதீங்க, நீங்க எல்லாம் ஆன்லைன்ல கொண்டு வந்துருங்க. இதெல்லாம் ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டா ஓரளவுக்கு இந்த தவறுகள் நடக்கப்படும். இந்த மிடில் மேன் இந்த பஞ்சாயத்தே இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப நாங்க ஒரு அப்ளிகேஷன் இந்த பொண்ணுல சிஜிஎஸ்ல இப்ப உங்களுக்கு தெரியும், சிஜிஎஸ்க்கு இப்ப ஒரு சுகாதார திட்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சுகாதார திட்டம். அவங்க என்ன சொல்றாங்க, அந்த எஃப்எம்ஏ கட் பண்ணி கொடுக்கணும், அந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தா போதும். அதுக்கடுத்து அவன் ஆன்லைன்ல உட்காந்து நம்ம கிட்ட என்னென்ன டீடைல்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் அவனே டைப் பண்ணி கொடுத்துட்றான். அது எல்லாம் சரியா இருந்தாதான் அதுக்கடுத்து லெவலுக்கே போகுது. அதுல உங்களுக்கு எந்த விதமான மார்க் கட்டி செய்ய வாய்ப்பு கிடையாது. ஒன்ஸ் நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா அதை செக் பண்ணும் வரும்போது அதுல மாட்டிக்குவாங்க. இப்போ ஒரு இவரு டிடி ஒரு டெபிட் தாசில்தார் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாருன்னா, நேற்று ஒரு சர்டிஃபிகேட் இன்னைக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா அதுலயே அந்த டாக்குமெண்ட்டே ஏத்துக்காது. இப்ப அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க கொண்டு வந்து வச்சுக்க, இது நடக்கவே நடக்காது. ஆனா இதெல்லாம் இன்னும் கூட நம்ம டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி உட்காந்து இதெல்லாம் அது விஷயத்தை யாரும் செய்யறது கிடையாது. இது ஏன் செய்யாம இருக்கிறாங்கன்னா, தப்பு செய்யறதுக்கு இதை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ ஒரு அதிகாரி வராரு, இப்ப இந்த சாவித்திரி மேடம் வந்தாங்க, அவங்க ஓய்ஸ்டே வந்து வந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க காரைக்கால் சொல்லுவாங்க. நான் ஏன் குறிப்பு சொல்றேன்னு சொன்னா, அந்த லிஸ்ட் அவங்க மாத்தினாங்க. வந்து காரைக்கால் வந்தவங்களுக்கு முதல்ல போடுறாங்க.
25 மார்க்.
எப்படி போடுறாங்க, எப்படி அவங்க லிஸ்ட், நான் என்ன சொல்றேன், அவங்க தேவை பண்ண நினைங்க வேணாம்னு சொல்ல, அவங்கள்ட்ட இருந்து அவங்க தவிர்க்கவே கூடாத அளவுக்கு முதல்ல எடுத்து வைக்கிறீங்க. அப்போ ஒரு அதிகாரி நினைச்சா நீங்க உங்க இஷ்டத்துக்கு மார்க் போட்டுக்குவீங்க. அதாவது எப்படின்னா, இந்த டிபெண்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, அதுல நிறைய முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அது எப்ப 2010 2011 அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு வந்து ஒரு 10 வயசு புள்ள இருக்குது, உங்களுக்கு டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு என்ன வயசு ஆகுது அதுக்கு? இன்னைக்கு டிபெண்டன்சி கிடையாது. ஆனா அதுக்கு டிபெண்டன்சி போட்டு மார்க் போடுறாங்க.
5 மார்க்.
இப்ப இது இந்த மாதிரி நிறைய, அது இல்லாம கிராண்ட் சில்ட்ரனும் கிராண்ட் டாட்டரும் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ நீங்க இதெல்லாம் வெளிப்படையா வரும்போது தான் எங்களுக்கு தெரியுது. அதுதான் நாங்க வெளிப்படையா அது கொண்டு டிரான்ஸ்பர்ஸ் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மார்க் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா தெரிஞ்சிடும் நமக்கு. இப்போ ஒண்ணுல சார், 2001 அப்ளிகேஷன் 2005 அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு என்ன வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகி போச்சு. அவங்க வாழ்க்கையே பாதி தொலைச்சிட்டாங்க. இன்னைக்கு வேலைக்காக நிக்கிறாங்க. அன்னைக்கே அவங்களுக்கு இந்த வருஷத்துல அம்மா உங்களுக்கு இருக்கிற பாயிண்ட்டுக்கு 5% தான் உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னா அந்த அம்மா வேற ஏதோ ஒரு தொழிலுக்கு போயிருப்பாங்க, வேற ஏதோ குடும்பத்தை பாதுகாத்து இருப்பாங்க. இந்த வேலையை நம்பி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட இனிமேல் நீங்க வேலை கொடுத்தாலும் ஒண்ணுமே கிடைக்காத ஒரு மாதிரி அவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழல் கொண்டு வராங்க. ஏன் இவ்வளவு அராஜகம் பண்ணி உட்கார்ந்து இருக்கீங்க? அதிகாரம் இருந்தா எல்லாத்தையும் மிஸ்யூஸ் பண்றதை வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
2005 இறந்த ஒரு எம்ப்ளாயிட ஒய்ஃபுக்கு இன்னைக்கு 59 வயசு.
இன்னைக்கு வேலை கொடுத்தா கூட ஒரு வருஷம் தான் வச்சுக்க முடியும்.
59 வயசு ஒரு மாசம் ஆயிடுச்சு.
ரைட்டு.
இருக்குது.
இது
அது நாங்க வந்து இதுதான் சொல்றோம், நாங்க எங்களுடைய டவுட்டை தான் சொல்றோம்.
அது அவருடைய தப்பு அல்ல,
அந்த ராஜ்குமார் என்றவரை செஞ்சிருக்கிறதுனால அந்த டவுட் தான் சொல்றோம் நாங்க.
அதாவது அப்ளிகேஷன் எடுத்து வச்சிருக்கு, அது மினிட்ஸ் பார்த்தாலே தெரியும்.
அவர் வந்து அந்த லட்சுமிசாமி சங்கத்துல ஒரு முக்கியமான பொறுப்பாளர். அவர் வந்து அவர் மேல என்னன்னா கூட வேலை செஞ்சவங்களுடைய உறுப்பினர் இறந்துட்டாங்கன்னா இப்ப பழக்க வழக்கத்துல அவரை வந்து பார்ப்பாங்க. அவர் நம்ம நான் பார்த்து செஞ்சு கொடுக்குறமா, நீங்க கவலைப்படாதீங்கம்மான்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்தது.
இதுல தவறு நடந்தது எல்லாமே ப்ரூஃப் தான். நம்ம 2023ல சீஃப் செக்ரட்டரிக்கு சீஃப் விஜிலன்ஸ் ஆபீசர் அவர் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் பண்ணுவாங்க. ஆனா விசாரணை நடத்திட்டு இன்னைக்கு முடியல. ஆர்டிஐ போட்டு കഴിഞ്ഞാല് செக்ரட்டரி இருந்து வரல, அவரே இருந்து வரல, இவர் என்ன பிரச்சனை சொன்னாலே இது அடிமட்டத்தில், அதாவது சுப்ரண்ட் வரையில ஊழியர்கள் தான் நிறைய தவறுகள் பண்ணியிருக்கு. ஆனா கையெழுத்து கொடுத்ததாரு டிஎம்எஸ் செக்ரட்டரி ஓஎஸ்சி தான். அவரு பாதிக்கப்படுத்தாரு. அதனால அவரு பாதுகாக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கு, அவ்வளவுதான். அதனாலதான் விசாரணை ப்ராப்பராயிட்டு நடத்தாம.